இது ஒரு கேள்வி அதுக்கு முன்னாடி பாராட்டிட்டு இருந்தப்போ சரிங்க சரியா இருக்கிறத சரின்னு தானே சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள் அதோட விடணும்ல இவ்வளவு தான் அவங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு வெள்ளம் சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறார் அதை பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்க நாங்கள் மனநோயாளிகளா அப்படி ஒன்றும் இல்லை இல்லை சரியானது சரி தவறுனா தவறு தெளிவான ஐபிஎஸ் மாநாட்டுல வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவுநீர்வாத இயக்கம் வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில சொல்லியிருக்காரு இதை எப்படி பாருங்க அவர் ரொம்ப நாளா கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசா கண்காணிக்கிறாங்கல்ல எங்களை அது உள்துறை அமைச்சர் நடத்தப்பட்ட அந்த மிகவும் முக்கியமான சொல்றது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அவரு இங்க தனிப்பட்ட முறையில பேசணும் ஆக்குறது கருத்த முறை எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரா ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானே அங்கே பிரிவினைவாத இயக்கமா இல்லையான்னு எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தகுதியே எல்லாமே நீ எல்லாம் இப்படி ஐப்பீஸு எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஷ்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்குடா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமணி சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவனிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானா சரி முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்குன்னு தமிழ் தாயப்படத்துக்கு பிறந்திருந்தால் தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை என்ன ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுகிறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கு எடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டிலும் எத்தனை வருஷம் இருப்பேன் எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி அவனுக்கு கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுகிறது மட்டும் வெளியில் வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறது தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கிய இங்கே ஆ சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவேன் நீ என்ன என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு தானே புயல் ஓகி புயல் சொல்லுங்க இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போதும் நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போதும் நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்கு உரிய கொடுத்து கொடுத்தீங்க இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துற போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல் மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்கள் தானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சுருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த ஒளிவாங்கிக்கும் ஒரு வரி இருக்குது நான் இந்த சட்டைக்கும் ஒரு வரி இருக்குது ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துரோகி ஆகிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்குது பாருங்கள் இன்னைக்கு நான் பேசுகிறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்திரமணிங்க திரு நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்கிறார் அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையாக இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க இவங்கதான் தெனம் போய் சந்திக்கிறாங்க பேசுறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேயரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜநாத சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதி அமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க என்ன பேசுனாங்க கொடுமை சார் டக்ஸ்ட்டு சொல்கிறேன் சார் திமுக பதில் எதிர்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க தெரியுதில்லை நாடகம் இதை கொண்டு வர சொன்னது யார் தம்பி அண்ணாமலை கூட சொல்கிற கேட்டதே இவங்க தான் ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெறுக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில் நீங்கள் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான் அவங்க தான் சொல்கிறாங்களே மத்திய மத்திய அமைச்சரவை அமைச்சரகத்துலேருந்து சொல்கிறாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்கள் கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்கள் தடுப்போங்கிறீங்க ஆனால் அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நானும் அதான் சொல்றேன் எடுங்க பார்ப்போம் நீ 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 டங்ஸ்டன் சுரங்கத்தை தொட்டு எடுத்து எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாளாம் வச்சோம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில் தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருது எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் தான் செக் எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது வேற இடத்துல இல்லை கங் காவிரி படுகையில் இருக்குல்ல கங்கை படுகையிலையும் இருக்குல்ல எடு அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை தான் மலை இருக்குது அங்கே தான் ஈட்டு நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீட்டி ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன்னு இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடாக தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துறேன் நீ பா நான் பாப்ப நீங்கள் வந்து நான் போராட போகிறேன் தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அனில் அகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிருந்துட்டு வேற பேர்ல இருக்கிற எடுக்கப்போற முதலாளி மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்புள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்கா சேலத்துணியை கட்டிச்சு அப்படி கொதறி போட்டுருக்கேன் நிலத்தை வாங்கலை ஒரு தடவை என்னோட வாகனத்தில் பயண மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க மலையை தாயின் மார்த்தத்து விற்கிறவன உலகத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா தாயின் மார்த்து விற்கிறவன இங்கதான் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இங்கே இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஷர் வச்சிருக்கோம் நாங்கள்லாம் இது இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்கார இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்களா இல்லை சொல்லுங்க யாரு வச்சிருக்கா இங்கேதான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு இங்க சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய அலை இருக்கு தென் மாநிலங்கள எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஷ்கி எல்லாம் தீர்த்தம் கோயிலில் கொடுக்குறாங்கள புனித நீர் அது கேட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்கன்னு விற்கிறாள் யாரு யார் இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி நான் மன்னர் மன்னன் கடுமையாக சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு தரமா உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமையாக போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சிட்டார் அவர் எதுக்காக நீங்க இது பண்றீங்க இதுதான் உங்க ஜனநாயகமா இது உங்க மாண்பா பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்னை கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தியக்காரங்க கிட்டே கேட்குறேன் நீ யார் முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிட்லாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல ஒன்றால் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க எப்ப பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில் பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ இதுக்கு நான் என்ன கருதியும் திம்ப பண்ணி கருதியும் பாம்பு கருதியும் மாட்டு கருதியும் ஆட்டு கருதியும் பூனை கருதியும் எதையும் திம்ப என் பசி உனக்கண்ண உனக்கண்ண என்ன தேவைப்படுது நாங்கள் அந்த நாய் கருதிங்கிறான் போய் கலை உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்குதான் நான் போராடி சுதந்திரம் பெற்றிருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை பொண்ணு தீங்க மாட்டேன் நீ வெங்காயம் தீங்க மாட்ட நான் அதான் கேட்குறேண்ணா நான் அதான் கேட்குறேண்ணா வெங்காயம் வேலை ஏன் ஏறிடுச்சுன்னா அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்குறது அதை பத்தி எனக்கு கவலை இல்லை மாட்டுக்கறிது கூட தான் நீங்க திங்கிறது இல்லை அதை பத்தி என்லப்படுறீங்க ஏன் கொலப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்கக்கூடாது கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களாக இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தானிஸ் இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் சொன்னது நானா நான் இன்பத ஊரானு கூட்டி விடுவா உள்ள வந்து என்ன கொண்டு புரிவி இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கறியை விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்கிற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமியம் கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்ச கிறிஸ்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசினிக்குது கறி நாங்கு உனக்கு கசகதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்யி முதல்ல நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேலே அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்கிறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கிற ஏற்றுமதி செய்கிற ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்குறாங்க அதை தடை செய்யுது இதை தடை செய்யுறது அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலேருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழிய வருது இங்கிருந்து அது கோவாக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுவிட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என் நிலம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் அதுதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான் கேட்டால் சொல் நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் மின் மின்கோபுரம் போகுது நான் என்னென்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்றது அப்ப இது வந்து நீ பதிச்சுரு பாப்போம் நீ பதிச்சுரு வேற இருக்க நேரம் இல்லை நீ பதி அப்புறம் பாப்போம்